கும்பராசி அன்பர்கள் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீங்க வாழ்க்கையில தன்னடக்கம் கொண்டவங்க, தன்னம்பிக்கையோட உங்களுடைய முயற்சிகளை செய்யக்கூடியவங்க. எதையும் செஞ்சுட்டு சொல்லணும், சொல்லிட்டு செய்யக்கூடாதுன்னு நினைப்பீங்க. உங்களை பத்தி நீங்க பெருமையா பேச மாட்டீங்க, மத்தவங்க உங்களை பெருமையா பேச வைப்பீங்க, பேசணும்னு நினைப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய முயற்சிகள் எதுலையுமே மத்தவங்களை காயப்படுத்தாம, உங்களுடைய வார்த்தைகள் கூட அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டையும் பண்ணுவீங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால நன்மை அடைஞ்சவங்க, நலன் அடைஞ்சவங்க தான் இருப்பாங்களே தவிர கெட்டவங்களோ பாதிக்கப்பட்டவங்களோ இங்க இல்லை. அப்படி பாசத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்த நல்ல விஷயங்கள் மற்றவங்களுக்காக பார்த்து பார்த்து நல்லது செஞ்சு இன்னைக்கு அதனாலேயே பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய நிலை கும்பராசி அன்பர்களுக்கு மட்டுமே. ஏன்னா நம்பி ஏமாறக்கூடிய சூழல் மட்டும் அல்லாம தன்னை சார்ந்தவங்களை இழந்து கஷ்டப்படக்கூடிய நிலையும் கடந்த ஏழரை சனியினாலே நிறைய சிரமங்களுக்கு ஆளாயிட்டீங்க. ஏன்னா உங்களை சார்ந்தவங்களை நீங்க இழந்தீங்க, நிறைய இழப்புகளை சந்திச்சீங்க. குறிப்பா சொல்லணும்னா தொழில் சார்ந்த ரீதியில பெரிய லெவல்ல சிக்கல்களை சந்திச்சு இனம் புரியாத வழி வேதனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானீங்க. செய்த வேலையில நிறைய நெருக்கடிகளையும் மன அழுத்தங்களையும் இனம் புரியாத வழி வேதனைகளையும் மனசுக்கு பிடிக்கலனாலும் தன் குடும்ப சூழலுக்காக அந்த வேலையை செய்தே தீரணும் என்ற நிபந்தனைக்கு ஆளாகி செய்தீங்க, கஷ்டப்பட்டீங்க. ஆனால் உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க நல்லா நினைச்சாங்க, உங்களோட தகுதி இல்லாதவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சது, நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உண்டாச்சு. ஆனா நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஏன்னா கடின உழைப்பாளிகள்னா கும்பராசி அன்பர்கள் தான். அப்படி கடின உழைப்பாளிகளா இருந்தும் உங்களுடைய முயற்சிகள் எதுவுமே உங்களுக்கு முழுமை அடையல. குறிப்பா இந்த 2024வது வருடம் உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரி கஷ்டப்பட்டவங்களும் இல்லைன்ற அளவுக்கு நீங்க ஒரு உதாரணம். ஏன்னா நம்பிக்கை, நாணயம், குடுக்கல் வாங்கல்ல பர்ஃபெக்டா இருக்கணும், வாங்கின நேரத்துல கொடுக்கணும்னு நினைச்சவங்க, தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவங்க நீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எங்க பாதிக்கப்பட்டுருமோன்ற பயம் உங்களுக்குள்ள உருவாயிருச்சு. இடம் புரியாத வழி வேதனைகளை சந்திச்சுட்டீங்க. பல யோசனைகள், படுத்த தூக்கம் இல்லாத அளவுக்கு சிந்தனைகள். நைட் 2 மணி 3 மணி எல்லாம் ஆயிடும் நீங்க தூங்குறதுக்கு. சில நேரத்துல தூக்கம் தெளிஞ்சு திடீர்னு எந்திரிச்சு வெளியில வந்து யோசிக்கக்கூடிய அளவுக்கு சில வழி வேதனை. இதுல சொந்த பந்தங்களால நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு மீண்டும் அவங்களுக்கு எதிரில் வாழ்ந்து சாதிச்சு ரீஎன்ட்ரி கொடுத்து வாழக்கூடிய அற்புத வாய்ப்பு இந்த 2025வது வருடத்தில் கிரக அமைவுகள் உங்களுக்கு உண்டாக்கும். எப்படின்னா, உங்களுடைய ராசியில ஜென்ம சனி ஒருபுறம், மறுபுறம் உங்களுக்கு 4ஆம் வீட்டில இருந்து மன உளைச்சலை கொடுத்த குரு பகவான். ரொம்ப மன உளைச்சலுங்க இந்த வருஷம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட அது குறிப்பா அந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து நிறைய பிரச்சனைகள் வரிசையா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பிளாக் ஆயிட்டே வர மாதிரி, ரொம்பவும் அப்படியே சரிவுகளை நோக்கி மன அமைதி இல்லாத மாதிரி. ஒரு புறம் ஜென்மச்சனி, ஒரு புறம் அர்த்தாஷ்டம குரு, இன்னொரு புறம் வந்து பாத்தீங்கன்னா தனஸ்தானத்தில் இரண்டாம் வீட்டிலேயே ராகு. குடும்பஸ்தானத்துல ராகு இருந்தா எப்படிங்க இருக்கும்? குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள், குழப்பங்கள், உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேச்சு கேட்காம அவங்களுடைய சேரா, அதாவது கூடா நட்பு, தேவையில்லாத பிரச்சனைகள், அவங்க ஒரு முடிவு எடுத்து அந்த முடிவை நோக்கி அவங்க பயணம் பண்ணக்கூடிய நிலைமை உருவானா அது எவ்வளவு பெரிய வலி வேதனைகள். கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகள். அதுவும் மற்றவங்களால, உங்களுக்காக உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்காது, மூன்றாவது நபர்களால ஒரு சில பிரச்சனைகள், ஏன் உங்களுடைய உடன்பிறப்புகளால அவங்களுடைய உடன்பிறப்புகளால ஏதோ ஒரு விஷயத்தினால ஆரம்பிச்ச ஒரு சில வார்த்தைகள் இன்னைக்கு உங்களுக்குள்ள பெரிய லெவல்ல விரிசல்கள் உண்டாகக்கூடிய ஒரு நிலை, சில டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலை. இப்பேற்பட்ட ஒரு மன அழுத்தங்களை கடந்து வந்த கும்பராசி அன்பர்களுக்கு அந்த இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு நிலை. ஆக முக்கிய கிரகங்கள் வருடக்கோள்களாகப்பட்ட 4 கிரகங்களும் உங்களுக்கு அருமையான இடத்துல பெயர்ச்சியாக போகுது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இந்த வருடம் பிறந்ததுமே ஜனவரி மாசம் 5ஆம் தேதி குரு வக்கர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வரார். இது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். குடும்பம் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி அவர்தான், லாபஸ்தானத்திற்கு அதிபதி அவர்தான். அப்போ அவர் வக்கர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வரும்போது ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிடும். அதற்கு அடுத்தது உங்களுக்கு வந்து மார்ச் மாதத்தில் ஜென்மச்சனி. வாழ்க்கையில இந்த 2.5 வருஷமா இருந்த இந்த ஜென்மச்சனி உங்களுடைய ஆரோக்கியத்தையும் கெடுத்துருச்சு, உங்களுடைய முயற்சிகளையும் கெடுத்துருச்சு. கையும் காலும் கட்டு போட்டு ஒரு இடத்துல உட்கார வச்ச ஒரு மனுஷனுக்கு எப்படி இருக்குமோ அப்படி உங்களால என்ன முயற்சி எடுத்தாலும் கஷ்டப்பட்டு கடந்த காலகட்டங்களில் எல்லாத்தையும் ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் முடிச்சு ஒரு நல்ல ப்ராஜெக்ட் உண்டாக்கி ஒரு அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டாக்கி இருப்பீங்க. ஒரு நல்ல இலக்க, நல்ல வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்களை நெருங்கி வந்து இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு அப்படியே தடையாயிட்டே வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப வேதனைக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலைமை. அப்பேற்பட்ட ஒரு நிலைக்கு காரணமாகப்பட்ட இந்த ஜென்மச்சனி முழுவதும் உங்களை விட்டு அப்படியே பாதச்சனிக்கு, அதாவது இரண்டாம் வீட்டிற்கு போறார். அப்போ இந்த ஜென்மச்சனி நீங்கும் போது நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ பாதிப்புகள் ரீதியில உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் ஒரு தீர்வு கிடைக்காம எதுலையுமே ஒரு கிளாரிட்டி இல்லாம விபத்துகள், வண்டி வாகன விபத்துகளில் பாதிக்கப்பட்டவங்களும் அதிகம். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உடம்புல வந்து ஜவ்வு, நரம்பு, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் வரைக்குமே பாதிக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் சிலர் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. வயிறு சம்பந்தப்பட்ட ரீதியில நிறைய சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. அப்போ கும்பராசி அன்பர்கள் ஆரோக்கிய ரீதியிலையும் பாதிக்கப்பட்டுட்டீங்க. நான் சொன்ன மத்த குடுக்கல் வாங்கல் லேவாதேவி குறிப்பா கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாம கடனால நிறைய அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலை. இது எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை எங்க உருவாகுதுன்னா ஃபர்ஸ்ட் இந்த குருவால உருவாகுது. எப்படின்னா மே மாசம் குரு பெயர்ச்சி ஆகுது, ஜனவரி மாசம் குரு வக்ரம் இயல்பு நிலைக்கு வராரு. இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ். இதற்கு நடுவுல மார்ச் மாதத்துல உங்களுக்கு சனி பகவானது பெயர்ச்சி பெரிய லெவல்ல பலத்தை உண்டாக்கிடும், டாப் பொசிஷன்ல பலத்தை உண்டாக்கிடும். இதுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே மே மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சியும் உருவாயிடும். ராகு வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டிலிருந்து ஒன்னாம் வீட்டுக்கு வந்துருவார், கேது எட்டாம் வீட்டில இருந்து ஏழாம் வீட்டிற்கு வந்துருவார். அப்போ இந்த அமைவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு அருமையான அமைவு. அதுலயும் குரு பகவான் உங்களுக்கு வந்து ஐந்தாம் வீட்டிற்கு போறாருங்க. மே மாசம் 15ஆம் தேதி ஐந்தில் குரு நின்றால் அவரது பார்வை விழக்கூடிய இடம் பாருங்க. ஒண்ணு உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில விழும், ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பார்வை உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில விழும். அடுத்தது 180 டிகிரியில சரியா உங்க லாபஸ்தானத்துல விழும். அடுத்தது உங்க ராசி மேல விழும். உங்களையே குரு பார்ப்பார். அப்போ இத்தனை நாளா கஷ்டப்பட்ட அந்த தொழில மாபெரும் வளர்ச்சி அடைய போறீங்க. வளர்ச்சி மட்டும் இல்லைங்க, அதுல இருந்த தடையெல்லாம் உடைய போகுது. பார்ட்னர்ஷிப் ரீதியில சிக்கல் இருந்தா பார்ட்னர்ஷிப்புக்கு பதிலடி கொடுக்குற அளவுக்கு உங்களுடைய மூவ்மெண்ட் டாப் பொசிஷன்ல இருக்கும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு வேலையாட்கள் ஒத்துழைப்பு கொடுத்திருக்க மாட்டாங்க கடந்த காலகட்டங்களில். அவங்களுடைய ஒத்துழைப்பு இப்ப கிடைக்கும். உங்களுடைய வேகம் அதிகரிக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னும் 4 இடத்துல உங்களுடைய பிரான்ச் தொடங்கி ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய கடன் சுமைகள், வரவு செலவு, கொடுக்கல் வாங்கல் எல்லா விதத்திலையும் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். பெரிய லெவல்ல உங்களுக்கு உண்டான ப்ராப்பர்ட்டியை உருவாக்கிடுவீங்க. அடுத்தது வீடு, பூமி, மண், மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயத்தை அடைவீங்க. இந்த வருடத்துல, இந்த 2025வது வருடத்துல சுபகாரியம் சுப விஷயங்களை நீங்க சந்திக்க போறீங்க. நல்ல நல்ல விஷயங்கள் குடும்பத்துல நடக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா திருமண முயற்சிகள் தடப்பட்டு இருந்து அந்த திருமண முயற்சிகள் உங்களுக்கு கைக்கூடி வரும். அது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். கடந்த காலகட்டங்களில் மனவா வரைக்கும் போய் கூட தடையை வெளியில வந்திருப்பீங்க. நிறைய தடைகள், நிறைய தாமதங்கள், மன அழுத்தங்கள், சிலருக்கு டைவர்ஸ் ஆகி மறுமணத்திற்கு எதிர்பார்த்து நின்று இருந்திருப்பீங்க. அந்த மறுமணம் கூட கை கொடுத்திருக்காது. இப்ப இந்த வருஷத்துல அது கை கொடுக்க போகுது. அதற்குரிய மூமெண்ட் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அளிக்கும். தனம், பணம், கொடுத்த பணம் கைக்கு வராம வாங்காத உடனுக்கு வட்டி கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய தருணங்களில் ஒரு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் கிடைக்க போகுது. வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும்.
இடமாற்றங்கள் பிடிச்ச இடத்துக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சம்பள உயர்வு உங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். டெம்பரவரியா இருக்கிறவங்களுக்கு பர்மனன்ட் ஆகும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட்டும் நல்ல நட்புகளும் அதனால நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க. சினிமா துறையில இருக்கிறவங்களும் சரி, டெக்ஸ்டைல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களும் சரி, பெரிய லெவல் ஒரு சக்சஸ்ஃபுல் கிடைக்க போகுது. ரியல் எஸ்டேட்டும் விவசாய துறை சார்ந்த ரீதியிலையும் ஒரு நல்ல மேன்மையை அடைய போறீங்க. கனரக வாகனங்கள் சார்ந்த ரீதியில கடந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்களுக்கு செலவுகள், விபத்துகள், பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாத்துக்கும் சார்ந்து இந்த வருடங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். உண்மையிலேயே இந்த வருடம் எனக்கு வந்து உங்களுக்கு சொல்லும் பொழுது எனக்கே ஒரு மனநிறைவா இருக்கு. கும்பராசிக்கு அவ்வளோ ரிலீஃப்னஸ், நிறைய முடிக்க முடியாத காரியங்களை முடிப்பீங்க. ரொம்ப நாளா இழுவையில் இருக்கிற விஷயங்களை செய்து முடிப்பீங்க. குடும்பத்துல அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகள் இவங்களால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். அவங்களுக்குரிய பிரச்சனை நீங்க சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப நாளா ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் அளிக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு நின்று கட்ட பணம் கைக்கு வரல, வெளிநாடு போக முடியல நினைச்சீங்கன்னா இப்ப அதற்குரிய முயற்சி எடுக்க போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அடுத்தது வெளிநாட்டில் இருந்து ஒரு நல்ல இலக்கு நோக்கி வந்தேன், ஆனா இந்த ஜென்மச்சனினால எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு பாதிக்கப்பட்டு வெறுங்கையோடு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்ட மீண்டும் ரிலீஃப் ஆகணும், வளர்ச்சி அடையணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வளர்ச்சி உங்களுக்கு 100% இருக்கு. மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு கால அமைப்பா இது இருக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. அவங்களுக்கு நீங்க பார்த்து பார்த்து செய்த திருமண ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மையை உருவாக்க போறீங்க. அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் அமையும், தொழில் ரீதியில மாற்றங்கள் பிறக்கும். மொத்தத்துல இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம், அதுல எந்த மாற்றம் இல்லை. 50-60 வயதிற்கு மேல இருக்கிறவங்களுக்கு பென்ஷன் சம்பந்தப்பட்ட பணம் வரல, நிலுவைத் தொகை வரல, வருமானம் நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வரும். பிள்ளைகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியில மாற்றங்கள் பிறக்கும். மொத்தத்துல இந்த வருடம் உங்களுக்குரிய ஒரு கால அமைவுகளா இருக்கும். புது புது தொழிலை தொடங்குவீங்க. சிறு குறு தொழிலை செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டங்களில் செய்து சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. நான் வேலையில் இருக்கிறேன், ஒரு டிரைவர் வேலையில இருக்கிறேன், ஒரு ஜவுளித்துறையில ஒரு வேலையில இருக்கிறேன், ஆனா லேபரா தான் இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் வாங்குற சம்பளத்துக்கு என் குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இல்லை, கடன் தான் அதிகமாகுது, நாளுக்கு நாள் பிரச்சனைகள் தான் அதிகமாகுதுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வேலையில மாற்றம் பிறக்கும். நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு இன்னும் அதிகரிக்கும். சிறு குறு தொழிலை ஆரம்பிப்பீங்க, ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுதுங்க. கண்டிப்பா கும்பராசி என்பர்கள் இத்தனை நாளா பட்ட கஷ்டத்தை நினைச்சு இந்த 2025 வருடத்தை விட்டுறாதீங்க. ஸ்ட்ராங்கா இறங்கி ஒரு சக்சஸ் அடைங்க. உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமையை கடந்து வந்த உங்களுக்கு அவங்களுக்கு எதிரில் ரீஎன்ட்ரி கொடுத்து பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவீங்க. இது ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு வருஷமா உங்களுக்கு இருக்கும்.